الصفاء دام ولا آتي يا مدي مشكوا ولا الله يا سيدي خير النبي السلام عليكم ورحمة الله وبركاته تكلم كودة لسندس مرق الحمد لله சங்கைக்குரிய பெருமக்களே நேற்று ஓதப்பட்ட சூரத்து சாஃபாத்திலும் இன்று ஓதப்பட்ட சாதிலும் அல்லாஹு தாலா பல நபிமார்களுடைய வரலாறுகளை நமக்கு எடுத்து சொல்கிறான் நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் ஏன் குரான் சிறீஹளை சொல்லி தருகிறான் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட முன் வேதக்காரர்களான தௌராத் இந்தியர்களுடைய அந்த வேதக்காரர்கள் தங்களுடைய வேதங்களில் கைத்தணிப்பாக பல்வேறு நபிமான்களை பற்றிய தேவை இல்லாத முறை இல்லாத அவருடைய கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை அதிலே அவர்கள் திரித்து வைத்திருக்கிறார் நபிமார்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல அவர்கள் எல்லா விதமான மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரியவர்கள் அவர்களுடைய தகுதிக்கும் தரத்திற்கும் மாற்றமான பல செய்திகளை முன் வேதங்களில் பதி பதித்து வைத்திருக்கிறார் அல்லாஹ் குரானில் சொல்கிறான் யாருன்னா உலகத்தில் அல்லாஹுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக மிக சிறந்தவர்கள் அபிமார்கள் எல்லோருமே ரவ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆற்றல் உள்ளவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல அல்லாஹுத்தார் அவர்கள் அப்படி சொல்கிறான் அது மாதிரி உங்களுடைய திருநாமங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் அலைஹி சலாம் என்று சொல்ல வேண்டும் அவர்கள் மீது சலாம் சொல்வதை குரான் ஷரீப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது சலாமுன் அலா மூசா வஹாரூன் சலாமுன் அலா ஈயாசின் அலல் நபிமார்களுடைய திருநாமங்களை சொல்லும் பொழுது அவர்கள் மீது சொல்வதையும் குரான் சலீப் நமக்கு வலியுறுத்தி காட்டக்கூடிய பெருமக்களே அத்தகைய நபிமார்களில் இன்று ஓதப்பட்டதிலே தாவூத் அலிஹி இஸ்லாம் இருந்தார்கள் சுலைமான் அலி இஸ்லாம் பல்வேறு நபிமார்கள் அந்த தொடரிலே ஐயோ அவர்களை நாம் சொல்ல வேண்டும் என்று குரானில் சொல்கிறான் நம்முடைய அடியார் ஐயூ அலை இஸ்லாமை பற்றி நாயகமே மக்களுக்கு சொல்லி காட்டுங்கள் என்று சொல்கிறார் நாம தெரிஞ்சிருக்கணும் குரானுடைய வரலாறு அல்லாஹ் சொல்லி காட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வரலாறுங்கிறதுனால நாம அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறோம் உலகத்துல அழகிலே முன்னோடியானவர்களும் சிறந்தவர்களும் யாருங்க யூசுப் அலை அது மாதிரி பொறுமையில ஆக சிறந்தவர்கள் ஐயூ அலை எப்படி அவங்க அழகில் உலகத்திலேயே சிறந்தவர்களோ அது மாதிரி பொறுமைக்கு உதாரணமாக அதற்கு ஐயூப் அலிசலாம் அவர்கள் இருக்கிறார் கன்னி மாணவர்களே அல்லாஹுத்தாரா அய்யூப் அலிஸ்லாமை பற்றி புலான் சிறைவிலே நாலு இடங்களில் சொல்லி காண்பிக்கிறான் ரெண்டு இடத்துல பெயர்களை மட்டும் சொல்றான் ரெண்டு இடத்துல அவங்க செய்த துவாக்களை சொல்லி காண்பிக்கிறார் நான்கு இடத்திலே அதற்கு ஐயூப் அலை வரலாறு வருகிறது யார் இந்த ஐயூப் அலிசலாம் யூசுப் அலை மனைவி ஜுலேஹா அம்மா இருக்கிறாங்க இல்லையா நல்ல கவனங்கள் யூசு அலைடைய துணைவியார் ஜுலேஹா அம்மா அந்த அம்மாவுக்கு மின்சா என்று ஒரு பையன் பிறந்தார் அந்த மின்ஷா என்ற அந்த மகனுக்கு லையா என்று ஒரு மகள் அந்த லையாவினுடைய மகள் தான் அதர்த்து ஐயு அந்த லையாவினுடைய மகள் மகன் தான் யாருங்க யூஸ் அலி இஸ்லாமுக்கு பேர முடியல யூஸ்வலி இஸ்லாமுக்கு பேர ரெண்டு கணக்கிலே எதிர்த்து செய்தா ஐயூப் அலி இஸ்லாம் அவர்கள் வருவார்கள் குரான் சலீப்லே அல்லாஹு தாலா ஐயூப் அலிஸ்லாமினுடைய தனிப்பட்ட இயல்புகளை பற்றி பேசப்படுகிறது அதாவது உலகத்துல மற்ற நபிமார்கள் எல்லாம் மக்களிடத்தில் அவர்கள் செய்த சேவைகள் அதனால் ஏற்பட்ட துன்பங்கள் அதிலே பரிமாறிக்கொள்ளப்பட்ட விஷயங்கள் இதை பற்றி மற்ற நபிமார்களை பற்றி சொல்கிறார் ஆனால் ஐயுப் அலிசலாத்து வலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட அவர்களுக்கு ஏற்பட்ட இக்கட்டான பல நிலைகளில் எப்படி அவர்கள் பொறுமையாளர்களாக பொறுமையாளராக இருந்தார்கள் என்பது சம்பந்தமாக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறார் கன்னி மாணவர்களே அதனாவது அவங்க பெரிய செல்வந்தர் பெரிய செல்வந்தர் ஊர்லயே பெரிய செல்வந்தர் ஊரே வளர்ச்சி மாதிரி ஊர்லயே அவங்கதான் பெரிய செல்வந்தர் ஏராளமான மக்கள் நிறைய தோப்பு துறவுகள் ஏராளமான கால்நடைகள் அல்லாஹுத்தாளா சோதனை செய்ய ஆரம்பித்தான் அல்லாஹுத்தாளா சோதனை செய்ய ஆரம்பித்தான் சோதனைங்கிறது அழிக்கிறதல்ல ஒரு சோதனை கொடுக்கிறான்னு சொன்னா அது ஒட்டுமொத்தமா அவர்களை அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவது என்று அதாம்பு போல் அல்ல சோதனைங்கிறது சோதனைங்கிறது இருக்குதே அல்லாஹு தாரா சோதிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை கொடுக்கும் பொழுது அந்த சோதனையிலிருந்து இருந்து எப்படி மீண்டு வருகிறார் அந்த சோதனையை எப்படி எதிர்கொள்கிறார் அதை எப்படி பார்க்கிறார் அதைக்குள்ள அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவோம் ஒரு நோய் வருது இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் காய்ச்சலா இருந்துச்சுன்னு வைங்க என்ன செய்ய காய்ச்சலா இருக்கு ஊர் ஊரா நம்ம குழம்பிக்கிறதுக்கிறோமோ இல்லையா எத்தனை பேர்த்தை சொல்றோம் எவ்வளவு பேர் தரும் மாதிரியா இருக்குது அவர் கேட்கவே மாட்டார் என்னன்னு சொல்லி ஆனா அவர்கிட்ட போய் என்ன செய்யறது ஒரு மாதிரியா இருக்கு காய்ச்சலா இருக்கு இருமலா இருக்கு அதை குடிச்ச இது என்ன யாவதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு ஏற்பட்ட சின்ன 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 பிரச்சனைகள் பல குடும்பங்கள்ல சில பேருக்கு மாமியாருக்கு பிரச்சனை சில பேருக்கு மருமகளுக்கு பிரச்சனை சில இடத்துல மருமகனுக்கு பிரச்சனை சில ரெண்டு ரெண்டுலையும் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு பிரச்சனை உம்மட்டையும் மனைவிட்டையும் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு பிரச்சனை எதையாவது குறிப்பிட்டு சொல்றேன்னு நினைக்காதீங்க நான் பொதுவாக சொல்றேன் பல்வேறுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் அதை பத்தி என்ன செய்யற என்ன சின்ன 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 விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும் அது ஒரு சோதனை சோதனையே வாழ்க்கையில நமக்கு இல்லைன்னு வைங்க ஏற்கனவே ஒரு பயன் நான் சொன்னேன் கிராமத்து நாளையில ஒட்டாண்டியா நின்றுவோமா ஒண்ணுமில்லாம ஆயிடுவோமா அல்லாஹுத்தால சோதிக்கிறான் சில நேரங்களில் அல்லாஹுத்தால மனைவியின் வழியாக பிள்ளைகளின் வழியாக பொருளாதாரத்தின் வழியாக குடும்பத்தினுடைய உறவினர்கள் வழியாக நண்பர்களின் வழியாக பல்வேறு நிலைகளில் சோதனை ஏற்படும் அந்த சோதனைகளை எப்படி எதிர்கொள்கிறோம் அதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வருகிறோம் நம்முடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் நமக்கு உண்டான கூலியும் உயரும் எங்களிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அதன் தையூப் அலை இஸ்லாமுக்கு நல்லா சோதிச்சான் அதாவது முதலாவது அவங்களுடைய கால்நடைகள் பூரா மொத்தமாக இறந்துருச்சு ஏராளமான கால்நடைகள் ஒட்டுமொத்த கால்நடைகளும் இறந்து போய்விட்டது அதுக்கடுத்து அவருடைய விளை நிலங்கள் அது அழிந்துவிட்டது ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது விளை அதுக்கு அதுக்கடுத்து குடும்பத்துல தொடர் மரணங்கள் குடும்பத்துல தொடர் மரணங்கள் ஏராளமான மக்கள் அவர்களுக்கு அவர் தொடரான மரணங்கள் தொடரான மரணங்கள் வாழ்க்கையில நல்ல நிலையில இருந்து நொடிஞ்சு போறாருன்னு வைங்க அதை விட துரதிருஷ்டம் வேற எதுவும் இல்லை ஆரம்பத்திலிருந்தே கஷ்டப்பட்டே இருக்கிறாரு அப்படியே கஷ்டத்திலே ஓடிடுச்சுன்னு வைங்க அது ஒரு மாதிரி சமாளிச்சிருவாங்க முதல்ல ஓகான்னு இருந்துட்டு அதுக்கு பிறகு இவருக்கு சிரமம் ஆயிட்டாருன்னு வைங்க அது வந்து ரொம்ப கஷ்டம் என்னங்க அப்படிதான அது வந்து என்ன செய்யும் தாங்க முடியாத அளவுக்கு பல விதமான ஏற்படுத்தி ஏற்படுத்திவிடும் அந்த நிலையிலே அதற்கு வரை சலாத்து சலாம் அவர்களுக்கு அல்லா விட்டாலாம் கடுமையான சோதனை கொடுத்தான் பல நிலைகளின் சோதனை தாண்டி அதுக்கு பிறகு உடல் ரீதியான சோதனை வந்துருச்சு சில இஸ்ராமிலி கதைகள்ல அவங்க உடம்புல வந்து அப்படி புழு ஓடிக்கிட்டே இருந்துச்சு அந்த புழுக்களை விழுந்தா அதை எடுத்து தூக்கி போட்டு ஓ உணவை எல்லாம் எங்கிட்ட வச்சிருக்கிறான் போகாத அப்படின்னு சொன்னாங்க இப்படிலாம் இல்லை அதெல்லாம் எந்த அதிசலையும் அப்படிப்பட்ட நிலைகள் நம்ம சொல்லப்படல நபிமார்களை பொறுத்த ஆரோக்கியமானவர்கள் வலிமை உள்ளவர்கள் தீட்சண்யமான ஞானம் உள்ளவர்கள் எல்லாரையும் மேம்பட்டவர்கள் அப்படி சொல்லப்படுவதெல்லாம் அந்த அளவிற்கு உள்ளது அல்ல கடுமையான நோய் ஏற்பட்டது என்று இருக்கிறது அது அல்லாம அவங்களுடைய நாவும் நெஞ்சும் தவிர எல்லாம் போயிடுச்சு உங்க தனிமையில எங்கேயோ இருந்தாங்க யாரும் தொட முடியாத பார்க்க முடியாது அப்படின்னு தான் தர உங்களை நோய் இருந்தது கடுமையான நோய் இருந்தது என்பதை பற்றி அறிவுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த நோய் அம்மை நோய்னு எழுதுறாங்க அம்மை நோய் எந்த அளவுக்கு அந்த அம்மை நோயினுடைய கடுமைன்னு சொன்னா அதுல தைய வலைசலாமால அவங்க விரிப்புல படுக்க முடியாது அவங்க வந்து இந்த சாம்பல் அது ஓர ஏதாவது ஒண்ணு அப்படிதான் அவங்க படுக்க முடியும் இந்த நோய் என்பது மூன்று வருஷம் ஏழு வருஷம் பதினெட்டு வருஷம் இருந்துச்சு பல்வேறு விதமான செய்திகள் இதுல இருந்துச்சு அதனால இந்த நேரத்துல மக்களை விட்டு ஒதுங்கி போய் இருந்தாங்க அப்படியெல்லாம் இல்ல நபிமார்களை பொறுத்த வரையிலே அவர்கள் மக்களோடுதான் இருக்க வேண்டும் அதனால தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தன்னுடைய அருமை துணைவியார் ஹாஜர் அம்மா அவர்களையும் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களையும் மக்காவிலே விட்டு விட்டு மீண்டும் சரியாக போயிட்டாங்களே இங்க ஒரு சமூகம் உருவாக போகுது அப்படிங்கறதுனால மனைவி மக்களை விட்டுட்டு போனாங்க துவாட்டு ஆனால் அவர்கள் திரும்பி விட்டார்கள் என்ன நபிமார்களை பொறுத்த வரையில யாரோட ஆளணும் அவங்க மக்களோட வாரம் என்று ரம்பினுடைய நடைமுறைங்கிற காரணத்தினால அவங்க திருப்பி போன அங்கன்னு வருது அதில் தை வலைசராமுக்கு அல்லாஹுத்தாலா சோதனை கொடுத்தான் குரான் சொல்லி அல்லாஹ் சொல் கலக்கல் மௌத்தவள் ஹயாத்த நீ எவ்வளவுக்கும் உங்களுக்கு மௌத்த ஹயாத்தை படைச்சதெல்லாம் சோதிப்பதற்கு என்ன சோதனை அய்ஃபு மஹசன் அமரா அந்த நேரத்தில் யார் பரிசுத்தமான நிலையிலே யார் நல்ல அமல்களை கொண்டு வாழ்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் தாரா சொல்கிறான் அருமையான பெருமக்களே உடல்நிலையில ரொம்ப கடுமையான பாதிப்பு இவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு நிலை வரும் பொழுது அவங்களுடைய துணைவியார் ராமா அவர்கள் தான் கடுமையான முறை இவங்க போய் எங்கேயும் போய் சம்பாதிக்க உழைக்க அந்த அளவுக்கு ஒரு நிலையில இல்லை ஆனா அய்யூப் அலையாம் இதை குறிச்சு யார்த்தையும் புலம்பவோ ஒரு துவா கூட செய்யல யார்த்தையும் அவங்களுக்கு புலம்பவும் இல்லை அதான் முக்கியமானது அல்ல நமக்கு இது மாதிரி கடுமையான சோதனைகள் தர மாட்டான் எல்லாம் பாதுகாக்கணும் சின்ன ஏதாவது இருந்தா கூட

யாரிடத்தில் சொன்னாலும் அந்த காரியம் சீரா அப்படிப்பட்ட ஆட்கள் நம்புனா அவங்கள்ட்டமே சொல்லலாம் அதனால எல்லாத்துக்கும் சொல்லி இருக்கிறது நல்லா விரும்புறது அகரத்து செய்தனா இப்ராஹிம் அலி இஸ்லாம் உங்கள்ட்ட ஒரு ஆளு சொன்னானா எனக்கு தொடரான முறையில் எனக்கு உடல்நிலை சரி இல்ல ஒரு வாரம் ஆச்சு பத்து நாள் ஆச்சு உங்களுக்கு வாழ்க்கை எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கேட்டாங்கன்னா வயசு எத்தனை எழுபது வயசு எழுபது வயசுல இப்படி ஏதாவது வந்திருக்குதான் இல்ல இப்ப ஆரோக்கியமா இருந்தீங்களே எத்தனை பேர்ட்ட சொன்னீங்கன்னு கேட்டாங்க அல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமா எழுபது வயசுல இருந்தீங்க இல்லையா அதை யார்த்த சொன்னீங்க ஒரு நாலஞ்சு நாள் கொஞ்சம் அப்படி இப்படி முடங்கின உடனே இருக்கிறீங்களே என்ன ஆயம் என்று கேட்டார் அய்யூ அலிவாத்து வசலாம் யாரையும் யாரிடத்திலையும் சம்பந்தமாக சொல்லவே இல்லை அவருடைய அருமை துணைவியார் ரஹ்மா அவர்களுடைய உழைப்பில் தான் இவங்க வாழ வேண்டியது வந்து அவங்க தான் போய் சம்பாதிச்சுட்டு வந்தாங்க அதாவது நவிமார்களை பொறுத்தவரையில சபூர்ல உச்சத்தின் உச்சம் சுக்குர்ல உச்சத்தின் உச்சம் எந்த உயர்ந்த குணமாக இருந்தாலும் அதிலே உச்சம் தொட்டார்கள் உச்சம் தொட்டார்கள் இவரை சலாம் பெருமையினுடைய உச்சத்தை தொட்டார் அவங்களுடைய துணைவியார் தான் போய் சம்பாதிச்சுட்டு வந்தாங்க ஒரு கட்டமாச்சி அவங்களுடைய துணைவியார் அவங்க போய் சம்பாதிக்கிறது நிலைமையில அவங்க என்ன செய்தாங்கன்னா ஒண்ணுமே அவங்களுக்கு வழி தெரியல இவங்களுக்கு உண்டான உணவு கொடுப்பதற்கு உண்டான ஏற்ற நிலையில தன்னுடைய நீண்ட முடியில ஒரு பகுதி எடுத்து அதை வித்து அதை கொண்டு இவங்க வாங்கிட்டு வந்தாங்க அடுத்த நாள் மீதி பகுதியை வித்துட்டாங்க அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சு அகிபல இஸ்லாமு கடுமையான கோபம் கடுமையான கோபத்துல சொன்னாங்க அல்ல எனக்கு ஆரோக்கியத்தை தந்தா உன நூறு சாட்டையடி கொடுப்பேன்னு சொன்னான் சத்தியமா சொல்றேன் உனக்கு நூறு சாட்டையாடி கொடுப்பேன்னு சொன்னான் என்ன நீ என்ன சிரமங்கள் இருந்தாலும் அதற்காக இப்படியா செய்ய வேண்டும் என்று தன்னுடைய துணைவியாரை கண்டித்தார்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலையில கடைசியில உன்னுடைய துணைவியார் ரஹ்மா அவர்களாலும் சம்பாதிக்க இயலாத நிலையிலே அவர்களும் ஒரு சிரமமானார் இந்த நேரத்துல ரெண்டு காரணத்தினால அதை ரப்பட்டு ரெண்டே ரெண்டு காரணம் முதல்ல அவங்க மனைவி சம்பாதிக்க முடியாத அளவிற்குண்டான ஒரு நிலையில் ஆயிட்டாங்க அது ஒண்ணு இரண்டாவது இவங்களுக்கு சில நேழைகளில் எங்கிருந்தாவது வந்து உதவி செய்து கொண்டிருந்த இவருடைய தம்பிமார்களில் அவங்களுடைய சில வார்த்தைகள் முதல்ல ஐயசலாம் துணைவியார் சொன்னாங்க இங்க கையில போதுமே அல்ல சிரமத்தை நீக்கிடுவாங்க இந்த துவாசி எல்லாமே சொன்னாங்க அவங்களுடைய துணைவியா தைய பைசல்லாம் சம்பந்தமா உண்மை சொல்ல தான் இருந்தாங்க அவங்க சொன்னாங்களா கதை சஹிஹா எழுபது வருஷம் ஆரோக்கியமா வாழ்ந்திருக்கிற கதைஹா எழுபது வருஷம் ஆரோக்கியமா வாழ்ந்திருக்கிறேன் என் அஸ்பிர லகு சபழினி சனதா இன்னொரு எழுவது வருஷம் அந்த ஒருத்தாரு எனக்கு நோயை கொடுத்தாலும் அதை சபர் செய்யறது கம்மிதா நாங்க இன்னொரு எழுவது வருஷம் இதே நோய் தொடர்ந்தா கூட நான் அதை சபர் செய்தான் ஏற்கனவே கொடுத்த ஞாபகத்துக்கு கூட வீணாகாது அவங்க துறையார் பயந்துட்டாங்க என்ன சொல்றீங்க நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்கன்னு கேட்டாங்க அப்ப அவங்களும் இயலாத ஒரு நிலையில ஆனதோடு அவங்களுடைய சகோதரர்கள் ஒரு தடவை இவங்கள்ட வந்து சொன்னாங்களாம் அவங்களுக்கு உதவி எல்லாம் செய்துட்டு போகும் பொழுது சொன்னாங்களா சொன்னாங்களா ஐயூப் அலைமுக்கு அல்லாட்ட ஒரு மரியாதை இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அல்லா சோதிக்க மாட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அய்யூப் அலிஸ்லாமுக்கு அல்லா இடத்துல ஒரு உயர்ந்த மரியாதை இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அல்லா சோதிக்குமா இதை கேட்ட உடனே ஃபஹர் சாஜி சொல்லியில் விழுந்துட்டான் என்ன சோதனை நான் உன்னிடத்தில் கேட்காமல் இருந்தது உன்னுடைய அந்த கதையை நான் பொருந்திக் கொள்வதற்கா அப்படி அல்லவா நான் இருந்தேன் அதனால ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க சொல்றான் ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு சிரமமா இருக்குது நீ அரஹமுர் என்றுதான் சொன்னார் இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னார்கள் அல்லாஹு தாரா அதற்கு பிறகு உருடைய வாழ்க்கையில எதையெல்லாம் கொடுத்தானோ அதையெல்லாம் திரும்ப கொடுத்தான் முதலாவது உருக்குழு ஆயத்து வருது உருக்குறே காலை கொண்டு தட்டுங்க காலை கொண்டு தட்டுங்க ஆதா முகூத்தும் அங்கிருந்து ஒரு தண்ணீர் ஒரு நீர் சுனை ஊற்று அங்கிருந்து வரும் அதை குடியுங்கள் அதை குடியுங்கள் அதை குடிச்சாங்க அதை குளிச்சாங்க பூரணமான ஆசிய பூரணமான ஆசியத்தோடு ஆயிட்டாங்க அல்லா சொல்றான் ஓ அகலகு அன்பாவா அதுக்கு பிறகு அல்லாஹு அந்த சோதனைக்கு பிறகு கொடுத்தான் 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 ஏற்கனவே இருந்த எல்லா பாக்கியத்தை மாத்திரமல்ல அதுவும் இன்னொரு மடங்கு கொடுத்தேன்னு எல்லாம் சொல்றான் அதை விட இன்னும் அல்லாஹுத்தாளா சிறப்பாக கொடுத்தான் அதுக்கு பிறகு ஒரு சத்தியம் ஒன்று பண்ணாங்க இல்லையா நான் ஆரோக்கியமா வந்துட்டா ஒரு நூறு சாட்டேடு கொடுப்பேன் சொன்னாங்க இல்லையா அல்லாஹுத்தாலா ஒரு சலுகை கொடுத்தான் அதுல யெஹோவா கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க அல்லாஹ்வா பார்த்து ஒரு சலுகை கொடுத்தான் அல்லாஹ் ஹுத்தால அவங்க பார்த்து சொன்னா வகுல் பி ஒரு நூறு நாத்தங்கால்களை கொண்ட அந்த பூர்க்கன கையில எடுத்துகாங்க அல்லாஹ் சொன்னது வகுல் பி யadikல் லிக்சன் ஃவவரித் பிஹி வலா தஹனஸ் அது சேர்த்து வச்சு ஒரு அடி ஒரு அடி அடிடுங்க அடிச்சினீங்க வலா தஹன சத்தியத்தை முரித்துவராக நீங்கள் ஆகமாட்டீர்கள் நம்ம யார்டையும் சத்தியமா நீதான் செய்ய முடியாது இது அல்லாஹ் கொடுத்த சிறப்பு சலுகை என்ன அவங்க வந்து பொறுமையினுடைய அந்த உச்சத்தில் இருந்து அல்லாஹுத்தா எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டாங்க அல்லாஹுத்தா கொடுத்த ஒரு சிறப்பு சலுகை நீங்க அந்த நேரத்துல சத்தியத்தை முறித்தவரா ஆக மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான் அது அய்வலைசெல்லாம சொல்லும்படி இன்னா வஞ்சது நான் உ சாமிராபிளை வா வார்த்தை வஜதுனா உ சாபிரா அவரை சாபிராக நாம் பெற்றுக்கொண்டோம் பொறுமையாக நான் பெற்று கொண்டோம் மேகமன்னா அடியார்களில் ஆக சிறந்தவர் அல்லா சார் எந்த காரியத்திலும் ரப்பின்பால் மீளக்கூடியவர்கள் அவ்வாப் ரப்பின் பால் ஐயும்னாலும் மீளக்கூடியவர்கள் அர்த்தம் ரப்பின் பால் மீளக்கூடியவர்கள் ரப்பின் பால் மீளக்கூடியவராக இருந்தார்கள் என்றெல்லாம் தாரா அவங்கள பாராட்டி குரான் ஷெரீஃபரை சொல்லி காண்பிக்கிறார் அருமையான பெருமக்களே நாம் ஆரோக்கியத்தை அல்லாற்ற கேட்கணும் அது பெரிய பாக்கியம் தஹஜூத் துறையிலேயே ஆரோக்கியத்துக்கு என்று ஆரோக்கியத்தை நியா மெத்தானி மஹூ தீமா கசீரும் என்னன்னா ஹஸ் ஹத்துல் பதாக் நிறைய ரெண்டு காரியங்கள் மக்கள் அலட்சியமா இருக்கிறாங்க அது வரும்பொழுது தான் அதனுடைய கஷ்டம் தெரியுது ஒண்ணு ஆரோக்கியம் இன்னொன்னு ஓகியம்னு சொல்லி கண்மணி கண்மணிர சூர்ஹிம் சல்லாஹ் அவங்க சொல்லி காமிச்சாங்க அதனால ஆரோக்கியம்ங்கிறது ரப்பிடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அபிமான்களை பொறுத்த வரையிலே அல்லாஹுக்காக அவனுடைய திருப்திக்காக அவர்கள் பொறுமையினுடைய உச்சத்தின் உச்சத்தில் இருந்து அதனாலே பாக்கியத்தை பெற்றாக இருந்த ஐவர் இஸ்லாமுடைய வரலாறை அல்லாஹால சொல்லி காண்பிக்கிறான் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளை விட்டு அதான் நம்மை பாதுகாப்பானா அல்லா நம்மையும் பொறுமையாளர்கள் கூட்டத்தில் ஆக்கி வைத்திருள்வானாக